உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஜெர்மன் தமிழருவி நிலையத்தார்க்கும் நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். திருமதி இராய் ராஜாமணி, ஈரோடிலிருந்து. திருவாளர் நைனை விஜயன் ஐயா அவர்களே வணக்கம் ஐயா. திருமதி சசிகலா அம்மையார் அவர்களே வணக்கம் அம்மா. உலகெங்கும் வாழும் அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். இன்றைக்கு மார்கழி இருபதாவது நாள். ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரத்திலிருந்து இருபதாவது பாசுரத்தை காணலாம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை உக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பண்ண மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோ ரெம்பாவாய் என்று ஆண்டாள் பாடுகிறார். முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு துன்பம் வரும் முன்னே சென்று அவர்களின் நடுக்கத்தை போக்கும் வன்மை உடைய கண்ணனே என்கிறார்.
நந்தகோபனினுடைய மாளிகை சென்ற இந்த ஆண்டாள் புடைசூழ அந்த தோழியர், ஆயர்பாடி சிறுமியர் அனைவரையும் எழுப்புகிறார்கள். நந்தகோபனை எழுப்புகிறார்கள், யசோதையை எழுப்புகிறார்கள், பலராமனையும் எழுப்புகிறார்கள், நப்பின்னையையும் எழுப்புகிறார்கள், கண்ணனையும் எழுப்புகிறார்கள். ஆனாலும் யாரும் எழுந்து ஆசி கூறுவதாக இல்லை. மீண்டும் நப்பின்னையை நோக்கி இங்கே இந்த பாடல் பாடப்படுகிறது. முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு துன்பம் என்று வந்தால் உடனே சென்று அவர்களுடைய நடுக்கத்தை போக்கக்கூடிய கண்ணனே, நாங்களும் உங்களுக்காக காத்திருக்கிறோம், எழுந்து எங்களுடைய துன்பத்தை தீர்க்க மாட்டாயா என்பதைப் போல இருக்கிறது. தூக்கத்திலிருந்து எழுந்திரு, நேர்மையும் பலமும் உள்ளவனே, ஒரு சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய தெய்வமே பெருமாளே, கண்ணனே, பலமுள்ளவனே, எங்களுக்கும் அருள்பாலிக்க வேண்டாமா என்று கெஞ்சுகிறாள். பகைவர்க்கு பயத்தை கொடுக்கும் தூயவனே எழுந்திரு என்கிறாள். அடுத்து நப்பின்னையை கூறுகிறாள். பொன் கலசம் போன்ற முலையும் சிவந்த வாயையும் சிறிய இடையையும் உடைய நப்பின்னை நங்கையே, திருமகளே, நீயும் எழுந்திரு. எழுந்திருத்து விசிறியும் கண்ணாடியையும் தந்து உன் நாயகனையும் எங்களையும் நீராட்டு என்கிறார். இங்கே கண்ணனை எழுப்புகிறார்கள், நப்பின்னையும் எழுப்புகிறார்கள். ஆனால் நப்பின்னையிடம் இவர்கள் உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்பொழுதே எம்மை நீராட்டேலோ என்கிறார்கள். உக்கம், தட்டொளி. உக்கம் என்பது விசிறி போன்றது, தட்டொளி என்பது கண்ணாடி. ஏன் இந்த இரண்டையும் இந்த சிறுவர்கள் ஆண்டாள் கேட்கிறாள் என்று நாம் நோக்கும் பொழுது, நீராட்டேலோ எம்பாவாய், அனைவரும் வாருங்கள், நாம் அனைவரும் சேர்ந்து நீராடலாம், கண்ணனையும் நீராட்டுவிக்கலாம். அப்பொழுது நீராட்டுவிக்கும் பொழுது, அதாவது கோவில்களிலே நாம் அபிஷேகம் என்று செய்யக்கூடிய அந்த கைங்கரியத்தை பார்த்தோமானால், திருமஞ்சனம் செய்துவிட்டு ஆண்டா அந்த தெய்வத்தினுடைய பாதங்களை தூய பட்டு துணிகளால் துடைப்பார்கள். பிறகு அவனுக்கு அலங்காரம் செய்வித்து அவனை வெண்சாமரம் கொண்டு வீசுவார்கள். அவனுக்கு முன்னால் கண்ணாடியை நிறுத்தி அவனுடைய அழகை பார்க்கச் செய்வார்கள். இப்படியெல்லாம் சில இடங்களிலே நாம் அந்த வழிபாடு செய்யும் பொழுது கடைபிடிக்கிறோம். ராஜோபச்சாரம், சோடச உபசாரம் என்றெல்லாம் செய்கிறோம். அம்மனுக்கும் இப்படிப்பட்ட அபிஷேகங்கள் செய்யும் பொழுது அவளை மகிழ்விப்பதற்காக அவளுடைய அழகை எவ்வாறு நாம் அலங்கரித்திருக்கிறோம் என்று அவள் நோக்க வேண்டும் என்பதற்காக அவளுக்கு முன் கண்ணாடியை கையிலே கொடுத்து பார்க்கச் செய்வித்தல் என்பது ஒரு மரபாக கடைபிடிக்கிறோம். அவளுக்கு வெண்சாமரமும் வீசுகிறோம். எனவே இந்த கண்ணன் துயின்று அந்த பஞ்சனை மேல் படுத்து கொண்டிருக்கும் பொழுது அவனை எழுப்பி நீராட்டுவித்த பின் இவையெல்லாம் நமக்கு வேண்டும் அல்லவா, அவையெல்லாம் உன்னிடம் இருக்கும், நாங்கள் தான் பாவை நோன்பு நோக்கக்கூடியவர்கள், எங்களிடம் எதுவும் இருக்காதல்லவா, எனவே அவற்றையெல்லாம் கொடுத்துவிடு என்று கேட்பதாக ஆண்டாள் இந்த பாசுரத்திலே என்ன அழகாக அமைத்திருக்கிறார்கள். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்பொழுதே எம்மை நீராட்டிலோ, எம்மையும் சேர்த்து அந்த இடத்திலே அழைத்துச் செல். அவனை நீராட்டுவித்து நாமும் நீராடி அவனை அழகுபடுத்தி அவனிடம் ஆசி பெறலாம் என்று நப்பின்னையிடம் கேட்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. என்னே ஆண்டாளினுடைய பக்தி, என்னே ஆண்டாளினுடைய இந்த தமிழ் பற்று. ஆஹா, நினைக்க நினைக்க நெஞ்சமெல்லாம் பக்தியும் பற்றும் ஊறுகிறதே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி ஐயா.